அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, செவ்வாய் புதன். இப்போ இதில் ஒரு பெண்ணுக்கு இருக்கு அப்படின்னா புருஷகாரகம் அப்படின்னா நல்ல புத்திசாலித்தனமாக இருப்பார், அறிவாளியாக இருப்பார். சில நேரத்தில் தந்திரசாலின்னு சிலர் சொல்லுவோம். இப்போ ஒரு பொண்ணு ஜாதகம் இருக்குது, செவ்வாய்க்கு அடுத்து புதன் இருக்குது அப்படின்னா வீட்டுக்காரரு நல்ல தந்திரசாலிமா, சிரிச்சு பேசியே மயக்கிடுவார் அப்படின்னா ஆமாங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி நல்ல பேச்சாளி, அது அவங்க பேசுறதுலயே நம்ம மயங்கிருவோம், அந்த அளவுக்கு நல்லா பேசுவாங்க, நல்லா சிரிச்சு பேசுவாங்க, நகைச்சுவையாக பேசுவாங்க. நகைச்சுவை நடிகர்கள்லாம் இந்த மாதிரி அந்த புதன் வலுத்தவங்க தான் நகைச்சுவையாக பேச முடியும், நடிக்க முடியும். அந்த அடிப்படையில் இவங்க இருப்பாங்க. அந்த ஒரு சூழலும் நல்ல அமைப்போடு இருக்கும். ஒரு சிலரை பச்சோந்தின்னு பேர் வாங்குவாங்க. ஏன்னா நிறத்துக்கு மாறுறது, இடத்துக்கு இடம் தகுந்தாப்புல நிறம் மாறும் அப்படிங்கிறதுனால பச்சோந்தின்னு ஒரு விலங்கை சொல்கிறோம், ஒரு ஊர்வன விலங்கு அப்படின்னா இவங்களே என்ன சொல்லுவோம், பச்சோந்தி மாதிரி நடிக்கிறையா நீயும் அப்படிங்கிற ஒரு சூழலை கொடுக்கும். அடுத்தது வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்கும், காலேஜ் இருக்கும், இல்லை பெருசாக இருக்கும், இடம் பெருசாக இருக்கும், ஊர் கிணறுன்னு சொல்லுவோம், இது இருக்கும், இல்லை மைதானமாக இருக்கும், ஒரு கிரிக்கெட் கிரவுண்டு, இப்போ காலையில் விளையாடுறதுக்கு வருவாங்க போவாங்க, அந்த மாதிரி பெரிய கிரவுண்ட் இருக்கிற ஏரியா. அடுத்து லைப்ரரி, போஸ்ட் ஆஃபீஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலி மனையாவது இருக்கும். செவ்வாய்க்கு அப்புறம் புதன் இருக்கிற ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா காலி மனையாவது வச்சுருப்பாங்க. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா நல்ல ஒரு அமைப்பு, இடம் கொஞ்சம் விஸ்தாரமாக ஃப்ரீயாக இருக்கிற இடமா தான் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு. சிலருக்கு வீடு அமையாதுங்க சீக்கிரம், வாடகை வீட்டிலேயே இருக்கிறேன், எனக்கு வாடகை வீடு தான் அமையுமா அப்படின்னு கேட்பாங்க சிலர். அவங்களுக்கெல்லாம் பாருங்க, செவ்வாய் அடுத்து புதன், ஒரு சிலருக்கு சுக்கிரனுக்கு அடுத்து புதன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டிலேயே தான் ஜீவனம் பண்ணுவாங்க. வீடே சொத்தே இருந்தாலும் கூட வேற இடத்துல இருந்து ஒரு ஒரு இடத்துக்கு வாடகை கொடுப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு எனக்கு வீடு தோட்டம் எல்லாம் இருக்கு, இருந்தாலும் ஆஃபீஸு எனக்கு வாடகை தான், எனக்கு இந்த அமைப்பு இருக்கு. ஏன்னா சுக்கிரனுக்கு அப்புறம் புதன் அப்படின்னா செவ்வாய்க்கு அப்புறம் புதன் இருந்தாலும் அந்த அமைப்பு வரும். அந்த சூழல் இங்கே ஒத்து வருது. நாங்கள் அனுபவத்தில் நிறைய பேருக்கு ஜாதகம் பார்க்கும்போது அதை பார்த்து புரிய வச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு தன்மை. அடுத்தது வயது குறைந்த, இப்போ ஒரு பொண்ணு ஜாதகம் இருக்கு அப்படின்னா வயது குறைந்த கணவர் அமைவர்.
இது ஒரு சிலருக்கு ஒத்து வரும். அல்லது கணவர் பாருங்க குள்ளமாக இருப்பார், பொண்ணு ஹைட்டாக இருக்கும். கணவர் வந்து படிப்பு கம்மிங்க அப்படின்னா இந்த பொண்ணு நல்லா நிறைய படிச்சிருக்கு அப்படின்னா அந்த அமைப்பும் வரும். இதுவும் ஒரு நல்ல யோகமான ஒரு அமைப்பு தான். இது வந்து யோகம்தான். அடுத்தது இப்போ மேரேஜ் நடக்கும். இந்த மேரேஜுக்கு அப்புறமா படிப்பாங்க பார்த்தீங்களா? இந்த மேரேஜுக்கு அப்புறம் படித்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல செவ்வாய் மங்களக்காரகம் மேரேஜ், அதுக்கு பின்னால் புதன் படிப்பு அப்படிங்கிறது வந்துடும். அந்த ஒரு யோகமும் இவங்களுக்கு உண்டு. அடுத்தது இந்த மேரேஜில் பதிவு திருமணம்னு சொல்லுவோம், அதாவது ரிஜிஸ்டர் மேரேஜ்னு சொல்லுவோம். அதெல்லாம் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட தான் இருக்கும். பதிவு திருமணம் கம்பல்சரி பண்ணுவாங்க. இப்போ சிலர்லாம் பார்த்தோம்னா கோவிலில் வச்சுக்கலாம்பா அப்படிம்பாங்க, ஃபேமிலி எல்லாம் ஒத்து போகும். ஒரு இடத்துல கோவிலில் போய் வச்சு அழகாக அவங்க சூழலை மேரேஜ் பார்த்துட்டு வந்துடுவாங்க. சிலர் ரிஜிஸ்டர் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும் பண்ணுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஹோட்டலுங்கிற ஏதாவது வந்து ஒரு மண்டபத்திலேயே மேரேஜ் வச்சுலாம் வச்சுக்குவாங்க. இல்லை வீட்டையே டெக்கரேட் பண்ணி அங்கேயே ஒரு மணப்பந்தல் போட்டு அழகாக பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நடக்காமல் ரிஜிஸ்டர் மேரேஜுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இந்த அமைப்பு. சிலர் பார்த்தீங்கன்னா இதுலேயே காதல் திருமணம் பண்ணுவாங்க. லவ் பண்ணி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த அமைப்பும் இங்கே வந்துடும். ஏன்னா இந்த செவ்வாய் அடுத்தது புதன் வந்தால் ரிஜிஸ்டர் மேரேஜும் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு இருக்குது. ஒரு சிலருக்கு இப்போ எப்படி சொல்றது, மாமா வீட்டில் மேரேஜ் பண்ணிப்பாங்கல்ல, அல்லது மாமன் போய் பொண்ணு பார்த்து கொடுப்பாருல்ல, மாப்பிள்ளை பார்த்து கொடுப்பாருல்ல, அந்த மாதிரி உறவுகள் சப்போர்ட்டோட நடக்கிறதும் சிலது இருக்கும். ஏன்னா அதுவும் ஒரு சிலருக்கு நடக்கும். அது ஒவ்வொருத்தரோட அந்த ஜாதக அமைப்பை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். அதில் ரெண்டு கிரக சேர்க்கைக்கு மட்டும் இது பலன். அப்போ அதெல்லாம் இதெல்லாம் வரலாம் ஒவ்வொருத்தருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையில நம்ம அதை எடுத்துக்கலாம். அடுத்தது வீடு சொத்து வாங்குவாங்க, டாக்குமெண்ட் சரியா எழுத மாட்டாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் சிக்கல்ல போய் மாட்டிக்குவாங்க. அப்ப அந்த சிக்கல்ல மாட்டக்கூடிய ஜாதகங்கள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டாக்குமெண்ட் எழுதாதது, அதை எழுதுறதுல சரியில்லாம இருக்கிறது, அதுல உள்ள பிரச்சனைகள் சிலது இருக்கும் இல்லைங்களா, அந்த அமைப்பை சரியா பயன்படுத்திக்க தெரியாத ஒரு பிரச்சனையோட மாட்டிக்கிடுவாங்க. ஏன்னா எழுத தெரியாது, படிக்க தெரியாது அப்படிங்கிறவங்கெல்லாம் போய் என்ன பண்ணுவாங்க, ஈஸியா போய் யாரோ ஒருத்தரை நம்பி கொடுத்து ஏமாந்துருவாங்க.
கண்டிப்பாக அப்படி செய்யக்கூடாது. நீங்கள் அதை தெளிவாக ஒரு வக்கீல்கிட்டயோ அல்லது அந்த அந்த அமைப்பில் உள்ள யாருக்கிட்டேயோ ஒருத்தர்கிட்ட தெளிவாக அந்த பத்திரங்களை கொடுத்து படிப்பு அந்த அந்த இருந்து என்ன எழுதியிருக்காங்க, என்ன படிச்சிருக்காங்க, அதில் என்ன வாசகம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக படித்து பார்த்த பின்னால் தான் இதெல்லாம் நீங்கள் உருவாக்கிக்கணும். ஏன்னா இதெல்லாம் பெரிய சிக்கலுக்கு ஆளாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வந்துடும். ஏன்னா இதெல்லாம் கவனமாக பார்த்துக்கணும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரியே வேலை கிடைக்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் வேலை கிடைக்கலாம். ஏன்னா கணக்கு பண்ணுறாரு, கணக்காளர்னு பேர். பேங்கில் வேலை செய்வாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற அந்த தணிக்கையாளர் கணக்காளர்னு அவங்கெல்லாம் வந்துடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டீச்சராக இருக்கிறது, வாத்தியாராக இருக்கிறது, அது இந்த சின்ன பிள்ளைகளுக்கு, அதாவது 10th 11th 12th வரைக்கும் சொல்லிக் கொடுக்குற வாத்தியாரெல்லாம் இருந்தாருன்னா இதுக்குள்ளே வந்துடுவார் அப்படிங்கிற ஒரு கணக்கு. அது வந்து இந்த அமைப்புக்கு. இதே வந்து அதில் கேது கனெக்ட் ஆகிருக்கு, ராகு கனெக்ட் ஆயிருந்தா பெரிய லெவலில் இருக்கும், குரு கனெக்ட் ஆகிருந்தால் பெரிய லெவலில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு எடுத்துக்கலாம். பட் இதில் வந்து ஏன்னா இளமை அப்படிங்கிறது வந்து குழந்தை பருவத்தில், அதாவது வந்து 1ஆம் வகுப்புலேருந்து 11th 12th வரைக்கும் நம்ம கணக்கு எடுத்தோம்னா இந்த கணக்கில் சரியாக வரும் அப்படிங்கிறது சிலர் கணக்கு. ஒரு சிலர் இந்த வீடு வாங்குவாங்க, அதை வந்து தவணை முறையில் தான் வாங்குவாங்க, இஎம்ஐ போட்டு வாங்குவாங்க. அப்போ அந்த இஎம்ஐ போட்டு வாங்குறாங்கன்னா கட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதை ஒரு சிலர் கணக்காக லாஸ்ட்டில் ஃபைனல் பண்ணி முடிச்சுக்குவாங்க. அது 5 வருஷம் 10 வருஷம் 20 வருஷம்லாம் போட்டு. இந்த இஎம்ஐயில் வீடு வாங்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கு அப்புறம் புதன் இருக்கிறவங்க தான் மேக்சிமம் இஎம்ஐயில் வீடு வாங்குறவங்க. இந்த இஎம்ஐ போட்டு வாங்குறாங்க. அல்லது இது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் இஎம்ஐ போட்டு ஒரு பொருளை வாங்குறாரா அப்படின்னா அந்த ஜாதகத்தில் பாருங்க, செவ்வாய்க்கு அப்புறம் புதன் இருக்கும். என்ன காரணம்? செவ்வாய்ங்கிறது சொத்து நிலம் எல்லாம் வாங்கக்கூடிய விஷயம். அதில் இந்த புதன்கிறது இஎம்ஐயாக வர்றதுனால 100% அந்த இஎம்ஐக்காக வாங்கக்கூடிய விற்கக்கூடிய சூழல் வரும். அதில் வந்து அதை அதிகமாக பயன்படுத்திக்கக்கூடிய தன்மையும் வரும் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் நம்ம புரிஞ்சிக்கிறதுக்காக இந்த புதனுக்கு அப்புறம் சாரி செவ்வாய்க்கு அப்புறம் புதனை பயன்படுத்திக்கலாம். அதை நம்ம அனுபவத்தில் பார்க்குறப்ப இந்த சூழல்கள் எல்லாமே ஓவராலாக அந்த ஜாதகத்தில் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்து நல்ல விஷயங்களை பயன்படுத்திக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வீடியோவில் மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.